என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா, சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு குரு வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியா வருவார், அட்டமாதிபதியா வருவார், ஓகேங்களா? குரு பன்னெண்டு வீடுகள்ல எங்கெங்க இருந்தா காரக ரீதியா ஆதிபத்திய ரீதியா என்னென்ன பலன் செய்வார் அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்கலாம், ஓகேங்களா? இப்ப சிம்ம லக்னம், குரு வந்து ஐந்தாம் அதிபதியா வருவார், அட்டமாதிபதியா வருவார், ஒரு கோணாதிபதியா வருவாரு, அட்டமாதிபதியா வருவார், ஓகேங்களா? இப்ப இந்த குரு பன்னெண்டு வீட்டுல எங்கெங்க இருந்தா என்ன பலன் செய்வார், காரக ரீதியா ஆதிபத்திய ரீதியா அப்படின்றத பார்க்கலாம். இப்ப சிம்ம லக்னம், குரு வந்து லக்னத்துல இருக்கிறார். அப்ப காரக ரீதியா குரு வந்து நட்பு வீட்டுல இருக்கிறார், திக்பலம் அடைகிறார். அப்ப காரக ரீதியா ஓகே. ஆதிபத்திய ரீதியா ஐந்தாம் அதிபதி ஒண்ணுல இருக்குது, ஒரு கோணாதிபதி இன்னொருத்தர் கோணத்துல இருக்குது, அழகான அமைப்பு. அட்டமாதிபதி லக்னத்துல இருக்குது, அது மட்டும் டல்லு. இவ்வளவுதான் அந்த பாயிண்ட். இதனுடைய பார்வைகள் ஒன்னு ஐந்து ஒன்பது ஏழு இந்த பார்வைகள்லாம் வலுக்கும். அந்த வீடுகள்லாம் சுபத்துவம் அடையும். அந்த வீட்டுடைய காரக ஆதிபத்தியங்கள் சுபத்துவம் அடையும். இதுதான். இப்ப குரு ரெண்டுல இருக்கிறாரு, ஐந்தாம் வீட்டுக்கும் கோணத்துல தான் இருக்கிறாரு, எட்டாம் வீட்டை பாக்குறாரு. இப்ப எட்டாம் வீட்டை பாக்குறதுனால எட்டாம் இடம் தூர இடம் நகர்தல், தூர இடத்துல குருனுடைய காரகங்கள் நமக்கு கிடைக்கும். ஆதிபத்தியங்களும் காரகமும் தூர இடத்துல கிடைக்கும். ஏன்னா குரு இரண்டாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறான்ற அமைப்புல குரு இரண்டாம் இடத்துனால டீச்சிங், பேங்கிங் அது சம்பந்தப்பட்ட துறைகள் செட் ஆகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா எட்டாம் இடம் சுபத்துவமா இருக்கு, ஓகேங்களா? இதுதான் இந்த அமைப்பு, ஓகேங்களா? ஆனா ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்ளாம எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வது சிம்ம லக்னத்துக்கு இது செகண்டரியா தான் போகும், ஓகேங்களா? இப்போ குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது, ஓகேங்களா? இப்போ எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சிருக்கிறார், அது ஒரு பாசிட்டிவ். ஆனா ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்னு இருக்கிற அந்த அமைப்புல இதுக்கு கொஞ்சம் ஃபேவரா பண்ணுவாரு. இது வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அதிகம் செய்யக்கூடிய நபராகும், முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய நபராகவும் நல்லா இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு நல்லதுதான். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியங்கள் வளரும். இந்த மாதிரி விஷயங்களை பெரிய லெவலால ஒரு ஆவரேஜான இடம் வந்து உபசை ஸ்தானமான மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது, ஓகேங்களா? அட்டமாதிபதி மூன்றாம் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது நார்மலான விஷயங்கள் தான், பெரிய கருதல் இல்லை, நார்மலா ஒரு பிப்டி பர்சன்ட் அப்படி நகரும். இதுதான் காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும், ஓகேங்களா? காரகமும் பெரிய லெவல் அவனுக்கு அது, ஏன்னா அது சுக்கிரனோட வீடுன்றதுனால. குரு நான்காம் வீட்டுல இருக்கிறது, ஐந்தாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மாறிட்டு தப்பு தான். அப்ப ஐந்தாம் வீட்டு பலன் வந்து ஆதிபத்திய ரீதியா சில குறைவுகள் படும். ஆனா இது நட்பு வீடு இருக்கிறதுனால காரக ரீதியா குருவுடைய காரகம் நல்லா இருக்கும், குருவுடைய காரகம் முழுசா கிடைக்கும், நட்பு வீடு. அந்த ஐந்தாம் ஆதிபத்தியம் மட்டும் கொஞ்சம் குறைகள் இருக்கும். எட்டாம் ஆதிபத்தியம் எட்டு பன்னெண்டு சுபத்துவன்ற அமைப்புல தூர இடத்துல குருவுடைய காரகமான தனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல அமைப்புகள் இருக்கும். எட்டாம் இட தொடர்பு கொடுத்து எட்டாம் இடம் வழியா தன வரவுல கொடுக்கும். ஆனா ஐந்தாம் இடத்துக்கு கொஞ்சம் வீக்கு தான். குரு ஐந்துலேயே இருக்குது, அழகான அமைப்பு. ஒரு கோணாதிபதி கோணத்திலே இருக்கிறது, ஒரு நல்ல அமைப்பு.
லக்னம் சுபத்துவம் எல்லா விதத்திலையும் நூத்துக்கு நூறு மார்க் இது. காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் அட்டமாதிபதியும் ஆட்சி ஆண்டவரும் ரெண்டு கோணத்துல இருக்காரு. ஃபுல்லா பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் இல்லை. இங்க ஒன்னாம் இடத்துல இருக்கட்டும், ஐந்தாம் இடத்துல இருக்கட்டும். இப்ப குரு நீச்சம் அடைகிறாரு, தப்பு தான். ஐந்தாம் அதிபதி ஆதிபத்திய ரீதியா நீச்சம் அடைய தப்பு தான். அட்டமாதிபதியும் ஆதிபத்திய ரீதியா நீச்சம் அடைய தான் தப்பு தான். இப்ப ஐந்தாம் இடமோ எட்டாம் இடமோ சுபத்துவம் அடையணும், அதுக்கு வேற ஏதாவது ஒரு பலம் கிடைக்கணும். சந்திர கேந்திரம், சந்திரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, இந்த மாதிரி விஷயங்களை சனி நீச்ச பங்கம் கொடுக்கணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை இங்கிருந்து சனி நீச்ச பங்கம் கொடுக்கலாம், இல்லை இங்கிருந்து கொடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு கொடுங்க. இல்லை செவ்வாய் வந்து நீச்ச பங்க ராஜ்யம் கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் இது ஒரு பாசிட்டிவ். ஆனா ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு போட்டு தப்பு தான், அட்டமாதிபதியும் ஆறுல இருக்குது தப்பு தான். இது கொஞ்சம் நார்மலான பொசிஷன் தான். ஆனா ஆறாம் இடத்துல இருக்கிறதால வேலை விஷயங்கள ஆறாம் பாவம் சுபத்துவம், நல்ல வேலை கிடைக்குங்க. நல்ல ஒரு வேலை செய்யக்கூடிய மனிதராகவும் ஒரு வேலையில நல்ல பேர் வாங்கக்கூடிய மனிதராகவும் இருப்பாங்க. குரு வந்து ஏழுல இருக்கிறது. இப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறதால லக்ன சுபத்துவம், ஏழாம் இடம் சுபத்துவம், நல்ல மனைவிகள், நல்ல மனைவி, நண்பர்கள், பங்குதாரர்கள், லக்னம் சுபத்துவம், நல்ல மனிதரா இருப்பாங்க. இது நல்ல அமைப்பு தான். எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு ஐந்தாம் வீட்டுக்கு மூணுல இருக்கிறதுனால ஐந்தாம் வீட்டு பலன் அதிகமா செய்வாரு. அட்டமாதிபதியை பெரிய லெவலில் செய்ய மாட்டார். அந்த அமைப்புல இது வந்து ஃபுல் மார்க் கொடுக்கலாம். கேந்திரம் குருவுக்கு பெரிய லெவல் விசேஷம் இல்லைனாலும் லக்ன பார்வை லக்னத்தை வலிமை பெற செய்யும். அதனால இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால. இங்க இருக்கிறனால பிறந்த இடத்துல இருந்து தூரம் நகர்ந்து பொருள் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும். ஆஹ் இதுதான் எட்டாம் இடம். ஆயுளுக்கு நல்லது. பிறந்த இடத்துல இருந்து தூர இடத்துல குருவுடைய காரகமான தனம், தனம் சம்பந்த தன தனம் சம்பாதிக்கிறதுக்காக பிறந்த இடத்துல இருந்து தூர இடம் நகர்றாங்க. இதுதான் எட்டாம் இடம். ஒன்பதுல இருக்குது ஆஸ் யூஷுவல் ஒரு சுபர் கோணாதிபதியாகி இன்னொரு கோணத்துல இருக்கிறது. நூத்துக்கு நூறு மார்க் ஃபுல்லா எல்லா விஷயமும். ஒன்பதாம் பாவகம் அப்பா இவருக்கு, குழந்தைங்களுக்கு, முயற்சிகளுக்கு எல்லாமே நூத்துக்கு நூறு மார்க். இது இதுல பேசு காரக ரீதியாவது நட்பு வீடு, காரகம் ஆதிபத்தியம் எல்லாமே ஃபுல் பாசிட்டிவ். ஓகேங்களா? பத்தாம் வீட்டுல இருக்கிறது கேந்திரத்துல குரு கொஞ்சம் பலம் கம்மி தான். ஆஹ் ஆனா பத்தாம் இட தொடர்புல வேலை விஷயங்கள, தொழில் விஷயங்கள குரு சம்பந்தப்பட்ட தொழிலோ வேலையா அமைச்சுக்கிறது அது ஒரு நல்ல அமைப்பு. பெரிய லெவல்ல கெடுதல்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான நியூட்ரலான அமைப்பு. கேந்திர பலத்தில் தான் இருக்கிறாரு. லக்னத்துக்கு மறையல, லக்னத்துக்கு மறையல, பத்துல தான் இருக்கிறார். அதனால காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் பெரிய லெவல்ல ஒரு ஆவரேஜான இடம் அது. குரு சம்பந்தப்பட்ட தொழிலுக்குன்னு தொழில் அமைப்புகளை அமைச்சுக்கலாம், நல்ல லாபம் தரும். குரு வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரு, பதினோராம் வீட்டுல இருக்குது. அப்போ அதிர்ஷ்டங்கள் வலுப்பெறுது, ஐந்தாம் இடம் வலுப்பெறுது, பதினோராம் இடம் லாபஸ்தானம், நல்ல அமைப்பு, ஃபுல்லா பாசிட்டிவ் தான். ஐந்தாம் அதிபதி பதினோரு இருக்குது, லக்னத்துக்கு பதினோரு இருக்குது. காரக ரீதியாகவும் ஆதிபத்திய காரக ரீதியாகவும்னா பகை வீடுன்ற அமைப்புல ஓரளவு குறையலாம். பட் ஆதிபத்திய ரீதியாக அழகான அமைப்பு ஐந்தாம் இடத்தோட கூடுது.
இப்போ குரு வந்து பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால எட்டு பன்னெண்டு சுபத்துவம், பிறந்த இடத்துல தூர இடத்துல குருவுடைய காரகமான தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை காசுக்காக தூர இடம் போ போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து செய்வார். கடக குருன்ற அமைப்புல அதுவும் கடக வீடு தூர நகரத்துன்ற அமைப்புல இந்த அமைப்பு. அட்டமாதிபதி பன்னெண்டில் எட்டு பன்னெண்டு வருது ஆதிபத்திய ரீதியா, அதுவும் வந்து தூர நகரத்துல குறிக்கும். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டு இடத்துல தூர இடத்துலதான் அந்த காசு வந்து கிடைக்கும், குருவுடைய காரகமான காசு வந்து கிடைக்கும். இதுதான் சிம்ம லக்னத்துக்கு குரு பன்னெண்டு வீடுகள்ல என்னென்ன இருந்தா பொதுவா ஒரு சுபரான குரு கோணத்துல இருந்து மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம பல தடவை முயற்சி பண்றதை விட ஈஸியா நமக்கு வந்து அந்த அக்சசிபிலிட்டி வந்து நமக்கு ஈஸியாவே கிடைக்கணும் அப்படின்னா இந்த சுபர்களை வந்து ஒரு கோணத்துல யாராவது ஒரு சுபர், ஒண்ணு குருவோ ஒரு சுக்கிரனோ இல்ல வளர்பிறை சந்திரனோ யாரோ ஒருத்தவங்க ஒரு சுபர்கள் ஒன்னு ஐந்து ஒன்பதுல இந்த மூணு வீடுகள்ல ஏதோ ஒரு வீட்டுல அமர்ந்தாக்கா நமக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து எளிமையா கிடைக்கிறதுக்கும் வாழ்க்கையில ஈஸியா முன்னேறதுக்கும் நமக்கு ஒரு அமைப்பா இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒருத்தவங்க இருந்தா கூட போதும், சரிங்களா? இதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.